இன்னைக்கு குலசேகராழ்வார் திருநக்ஷத்திரம். இன்றைய தினம் மாசி மாச புனர்வசு. அதனால எதிர்ச்சியா அப்படி வந்து அமையிறது இந்த விஷயம். குலசேகர ஆழ்வாருடைய பாசுரத்திலேயே பாடல்லையே நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ மனு புகழ் கோசலை தன் மணி வயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன் முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர், கண்ணினம் மாமதில் புடை சூழ் கணபுரத்தென் கருமணியே, என்னுடைய இன்னமுதே இராகவனே தாலேலோ. மேலும் மேலும் இங்க நடக்கக்கூடிய தர்மங்கள்லாம் அபிவிருத்தியாகணும் என்று பகவானிடத்திலையும் ஆச்சாரியாளிடத்திலையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜானகி காந்த ஸ்மரணம்.